மக்களை, சில் வித் ஜீவிக்கு உங்களை சாயங்காலம் அஞ்சே காலுக்கு வரவா இருக்கிறேன். என்ன சொல்கிறது, ஷூட்டிங் போயிட்டு வந்து இப்போ தான் குளிச்சிருக்கேன். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் தூங்கியிருக்கேன். பாருங்கள், பார்த்தாச்சா? நேற்று நான் வந்து பாருங்கள் இதை பண்ணிட்டு போனது அப்படியே இருக்குது. நேற்று நான் ஹாஸ்பிட்டல் போனது twenty nine two thousand twenty four. நம்ம ஃபேவரட் டாக்டர் ஆனந்த் டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த இன்ஜெக்ஷன்ஸ் மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஷூட்டிங் கிளம்பி போனோம். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். போயிட்டு வந்துட்டு காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் வீடியோ எடுத்திருக்கேன், அதுவும் அப்லோட் ஆகும். ஸோ இன்றைக்கி சாமி கும்பிடலாம், மொதல் வாரமே நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சனிக்கிழமை சாமி விளக்கெல்லாம் ஊற வச்சுட்டு போனேன். பட் வந்ததே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் தான். இதுலேருந்து என்ன தெரியுது, எதையுமே நான் வந்து என்ன சொல்கிறது ப்ரோக்ராம் பண்ண முடியாது அப்படின்னு தெரியுது. வந்து இன்றைக்கி தான் ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நான் ஆறு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் இன்றைக்கி ஆறு மணி நேரம் நான் தூங்கியிருக்கேன். என் கண்ணெல்லாம் தெரியுதா? தண்ணி குடிக்கல. நேற்று கரெக்டாக என் அசிஸ்டன்ட்ஸ் கேட்டால் சொல்லுவாங்க, ஒம்பது மணிக்கு ரெண்டு பரோட்டாவோ மூணு பரோட்டா சாப்பிட்டது ஆயிடுச்சு. இப்போ மணி வந்து அஞ்சே கால், ஆல்மோஸ்ட் இருபது மணி நேரம். ரெண்டு டீ மட்டும்தான் உள்ளே போயிருக்கு. வேறு எதுவும் சேனல்லையும் வாங்கி கொடுக்கல, தண்ணி பாட்டில் கூட கொடுக்கல ஒழுங்காக. சேனல் பார்த்தாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்கிறேன். ஒரு ஜூஸோ ஒரு எதுவுமே வாங்கி கொடுக்கல. மூணு பரோட்டா மட்டும்தான் கொடுத்தாங்க. எனக்கு பயங்கர இரிட்டேட் ஆகிருக்கு. ஸோ அதோடு சாப்பிட்டுட்டு காலையில் கிளம்பி வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நடுவில் ஒரு பிஸ்கெட் பேக்கெட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வர ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை கும்பிட முடியல. வந்து வீடை கூட்டி விட்டுட்டு சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு, ஏன்னா கிளைமேட் மாறுது, இருக்கிற பாத்திரத்தை விளக்கி விட்டுட்டு பாருங்கள் ஈரப்பசை தெரியும், எல்லாம் அடுப்பு மாடையெல்லாம் துடைச்சிட்டு இது பாருங்கள் வாழைக்காய் வறுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் வாங்கிட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் விசில் இறங்குதா, வெறும் உப்பு பருப்பு கடைஞ்சிருக்கேன், தயிர் உரம் போட்டிருக்கேன். சாதம் தெரியுதா? சூடாக தெரியும் பாருங்கப்பா, சூடான சாதம் தெரியுதா? ஆவி போதா? சூடான சாதம். ஸோ இப்போ தான் வந்து நான் சாப்பிட போகிறேன். ஓகே பாய். சில் வித் ஜீவியை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடந்ததோ நடந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணால் தான் அது எனக்கு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா நடக்க போகிறதுக்கு முன்னாடி சொன்னால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். நேற்று இது வந்து ப்ரோக்ராம்ஸ்க்காக வச்சேன். பாய். இப்போ தான் சாப்பிடவே போகிறேன் நான். பெருமாள் இவ்வளோ நேரம் எனக்கு கிட்ட விரதம் எடுத்துட்டாரு. சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ஆயிடுச்சு, ஜிம் போய் முடியாது போங்க. அதிகாலை ஏழு மணி வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்று. ஸோ நேற்று என்ன வேலை பண்ணிட்டு போனேன்னா, பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு இதெல்லாம் அப்படியே ஓட்டுட்டு, அப்புறம் பூஜை சாமானமெல்லாம் விளக்கி வச்சுட்டு, ஐ மீன் ரெடி பண்ணி வச்சுட்டு, துணியெல்லாம் துவைச்சி விட்டுட்டு, வீட்டை கூட்டி விட்டுட்டு, அவ்வளோதான். குளிச்சுட்டு ஜிவி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு கிளம்பிட்டேன். கிளம்புன கையோடு நீங்கள் ப்ரோக்ராம்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் போய் தூங்க போகிறேன். கிட்டத்தட்ட மோர் தென் ஒன் வீக் எனக்கு தூக்கங்கிறதே கிடையாது. ஸோ பாய். இப்போ நான் தூங்க போகிறேன். பாய், லவ் you.
ஹேர் ஸ்டைலே பண்ணாத என்ன இந்த ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ண வச்சுருக்கா. யாருன்னா ஹாரிகா. வரட்டும், அவ அவள்கிட்ட சொல்ல சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நல்லா இருந்து, இது ஆல்ரெடி நம்ம சீரியல்ஸ் பண்ணும்போதோ பண்ணியிருக்கோம். நிறைய ஷோஸ்னால் இந்த ஹேர் ஸ்டைல்ஸ் தான் நிறைய பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து கம்பல் பண்ணி நீங்கள் பண்ணியே ஆகணும்னு என்னை டார்ச்சர் பண்ணி தலையில் கை வச்சு எல்லாம் பண்ண சொன்னது ஹாரிகா. ஒன் மினிட் கால். இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ஹாரிகாவால் மட்டும்தான் நான் பண்ணேன். அவ அவ தான் என்னை டார்ச்சர் பண்ணி
அவங்கள கொஞ்சம் புதுவிதமா ட்ரெண்டியா காட்டலான்னு தான் மக்கள் உங்களுக்காக தான் ஜீவிதா அக்கா வந்து இன்னைக்கு ட்ரெண்டியா காட்ட போறாங்க.
பார்த்தீங்களா?
பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. இன்னும் கல்ஸ் எல்லாம் பண்ணலான்னு நான் சொன்னேன்.
ஐயோ அம்மா,
அவங்க பயந்துட்டாங்க. சரி ஓகே நெக்ஸ்ட் அடுத்த ஷோல பார்த்துக்கலாம் கல்ஸோட.
இவளுக்கு அழகா இருக்கு, இவளுக்கு க்யூட்டா இருக்கு பாருங்க. திப்பு அட்டை திப்பிச்சு பாருங்க, இவளுக்கு க்யூட்டா இருக்கு. எனக்கு க்யூட்டே இல்லை.
உங்களுக்கு கூட கியூட்டா தான் இருக்கு,
நல்லா
ஆ
நல்லா இருக்கு.
இருக்குமா, சூப்பராக இருக்கு.
ம்
உங்கள் ஃபேஸ்க்கும் அந்த இதுக்கும் செமையாக இருக்கு.
ம் சரி, நம்பிட்டேன், நீங்களும் நம்பிடுங்க.
ம்.
எனிவே நல்லா இருந்தால் thanks வந்து ஹாரிகாக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய். சன் டிவி ஆஃபீஸ் உள்ளே இருக்கேன். இப்போ வந்து ஸ்பெஷல் ஹாரிகா வந்து வந்திருக்கா, அவளை ஷோ பண்ணுறேன். ஹாய் ஹாரிகா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா ஸ்லிம்மா
சில் வித் ஜிவி சேனல் இன்னும் ஓடுதா?
ஏதோ அப்படியே ஓடுது ஹாரிகா.
ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்தேன் இன்னைக்கு.
நே எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி.
பழைய மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வருது, நம்ம பண்ண ஃபன் அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், நானும் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்.
ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக, இன்னைக்கு நைட் ஃபுல்லாக நம்ம ஃபன் பண்ணுறோம்.
யா, ஃபன் பண்ணுவோம். ஓகே, இவ வந்து நான் வந்து ஒல்லி ஆயிட்டேன்னு சொல்கிறா. இவளுக்கு என்னன்னு கேளுங்க.
ஒல்லி ஆயிட்டாங்க, கிளாமர் ஆயிட்டாங்க, என்ன ரகசியம் தெரியல, சொல்ல மாட்றாங்க.
ஆ,
நான் நான் அப்படி பண்ணி நான் ஒல்லி ஆவேன்னு
ஒல்லி ஆயிடுவேன்ற பொறாமையில் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கா.
பொறாமையில.
அப்படிலாம் கிடையாது. அவளாவது க்ரீன் டீயை வாயில் வைப்பா, நான் க்ரீன் டீ பேக் இருந்தால் கூட தூக்கி எறிஞ்சிருவேன். அவள் ஒரு க்ரீன் டீ லவ்வர். ஸோ எனக்கு இவளை பார்த்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தஞ்சாவூருக்கு அப்புறம் மோர் தென் ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளே நானும் இவ்வளோ மீட் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக எங்களுக்கு வந்து சூப்பராக போகும். பாய் பாய்டா.
பாய்.
Very good morning. The time is I think one fifty one. Very good morning. மகள் டீமில் யார் யார் வந்திருக்காங்கன்னா, நான், அதுக்கப்புறமேட்டு தமிழ், அதுக்கப்புறம் விஜய், அதுக்கப்புறமேட்டு சந்தோஷ் டேனியல், அதுக்கப்புறமா அபி, அதுக்கப்புறமேட்டு கேபி, அதுக்கப்புறமேட்டு வாக்கி, அதுக்கப்புறம் சோஃபி. ஸோ இவங்க எல்லாம் மட்டும்தான் இன்றைக்கி வந்து மருமகள் டீமில்.
நம்ம மருமகள் டீமில் இருக்கிற எல்லாரையுமே உங்களுக்காக நான் வந்து காட்டிகிட்ருக்கேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் புதுசாக வந்து சன் டிவி ஷோ வந்து வந்திருக்கு, அதை பார்க்கணும்.
ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து மணமகளே வா டீம், அதையும் நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்டுறேன். நான் வந்து இந்த லுக்குக்கு தான் இந்த ஐ மீன் வீட்டிலேருந்து கிளம்பி போகும்போது இப்படி தான் போனேன். இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நான் சீரியல்ஸில் நிறைய பண்ணியிருக்கேன். நான் வில்லி பண்ணும்போது, கல்யாணமாம் கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் நிறைய நான் பண்ணாத ஹேர் ஸ்டைல்ஸ் கிடையாது. இப்போ நான் ஹேர் ஸ்டைலே பண்ணுறது கிடையாது. வீட்டில் என்ன எல்லாருமே கொண்டையோடு தான் பார்ப்பீங்க. ஸோ அதுக்காக வீடியோ எடுத்தேன். இந்த ஹேர் ஸ்டைல் யாருக்காக பண்ணேன்?
வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். நேற்றெல்லாம் வந்து என்னோட ரயிலில் நடித்த எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து நம்மளோட மிஸ்கின் சாரோட பர்த்டேவும் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எல்லாரையும் முடிஞ்சளவுக்கு ஒன்றா காட்டிட்டோம். இன்றைக்கி நம்ம சடனாக கிளம்பக்கூடிய இடம் தான் வந்து நம்ம Sun T V Perungudi office. So ஆஃபீஸ்க்கு நான், நம்ம ஆம்பூருக்கு வந்த சேகர், ஹாய் பா, சேகர், நம்ம உமா எல்லோரும் வந்து சடன் பாருங்கள், உமாவுக்கு ஹாய் சொல்லிடுங்க. சடன் விசிட் நம்ம வந்து கிளம்புறோம். எங்கே அப்படின்னா புதுசாக ஒரு ஷோ. இன்றைக்கி ஷோக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு நிஜமாக தெரியாது, போனால் தான் தெரியும். ஸோ எப்படியும் வந்து புரட்டாசி மாதம் பிறந்துச்சும் பிறந்துச்சு ஒன்றும் இல்லை, அவர் நாட்டை காப்பாற்ற போகிறார், அதனால தான் அவ்வளோ வேகமாக போகிறாரு. ஏதோ வந்து அவருக்கு ஒரு எச்சரிக்கை மணி வந்திருக்கு. வீட்டை காப்பாற்றுறது கூட யாரும் இவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார். என்னப்பா எனக்கு புரட்டாசி மாதம் பிறந்தாலும் பிறந்தது புரட்டி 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 அடிக்கிறதா? சரி ஓகே, நம்ம சுற்றி சுற்றி புரட்டாசி மாதம் தான் நல்ல மாதன்றதுனால நாமளும் சென்னை முடிஞ்ச அளவுக்கு சுற்றி சுற்றி பார்க்குறோம். உண்மையாலுமே இந்த ஒரு டூ மந்த்ஸாக தாங்க எனக்கு புது புது விஷயங்கள் நடக்குது. ஸோ அதையும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் இல்லையா, அதனால தான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். எவ்வளோ விஷயங்கள் புதுசு புதுசாக புது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஓகே, இதுவும் நல்லா இருக்கு இல்லையா? போயிட்டு நம்மளுக்கு இன்றைக்கி யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு கண்டிப்பாக உங்களோட வீடியோ ஷோ பண்ணுறேன். இப்போ டைமிங் என்ன அப்படின்றத உங்களுக்கு பேக் கேமரா போட்டு காட்டுறேன். என்ன பாய், வெயிட் பண்ணுங்கள் ஜிபி வீடியோஸ்க்காக. Love you all, bye. தூங்கவே இல்லைங்க, பரவாயில்ல, தூக்கமாக முக்கியம், நம்மளுக்கு என்ன முக்கியம், அதனால் ஓடுவோம். ஓகே, இப்பயா நல்லா இருக்கே இந்த பிரிட்ஜு, ஜாலியாக இருக்கே. தாஜ் ஹோட்டல். இந்த பிரிட்ஜு ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இந்த பக்கம் திருமகளுக்காக வந்தது தாங்க, அதுக்கப்புறம் இப்போ தாங்க வரேன். நடுவில் எங்கே இல்லை, ஆமாம் இப்போ தான் வரேன் சீரியஸாக. பிரிட்ஜ் நல்லாயிருக்கு. ஸோ அதையும் வீடியோ எடுத்து கவர் பண்ணி போடுறேன். பக்கத்துலேயே தாஜ் ஹோட்டல் இருக்குது. இதுக்காக நம்ம தாஜ் டீ குடிக்கிறதுக்காக உள்ளே போக முடியாது, ஏன்னா நம்ம குடிக்கிறதே தாஜ் தாஜ் டீ தான்.
இது வந்து அதிகாலை பத்து மணி பாருங்கள். இப்போ விடிஞ்சிருக்கு. சாயங்காலம் ஆறு பத்துக்கு போயிட்டு ஏஎம் அதில் காட்டுமா? காட்டாது. நாங்கள் வந்து இப்படி கிளம்பி போயிட்டுருக்கோம். மழை ஊற்றுது சன் டிவி ஆஃபீஸில். இப்போ நாங்கள் வந்ததும் என்ட்ரன்ஸ் தெரியும் உங்களுக்கு, போகிறதும் தெரியும். ஓகே ஓகே வரும்போது அந்த சைடு இருந்து எடுத்துருப்போம், போகும்போது இந்த சைடு இருந்து எடுக்கிறோம். பாய். ஆ நல்ல நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியாக ஷோ பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப நான் எப்போவுமே ஷோஸ்னால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவேன்னு அதை உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். ஸோ இந்த வாட்டியும் எந்த குறைச்சலும் இல்லாமல் என்ஜாய் தான் பண்ணேன். என்னென்னா வந்து ஓவர் எஃபெக்ட் போடுற என்னமோ அப்படின்ற மாதிரி. ஆனால் நான் என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தேன். என்ன சொல்கிறது, நம்மளை கூப்பிடாம எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ற முடிவில் நான் இருந்துட்டேன். ஸோ ஓகே, நான் நான் என்ஜாய் பண்ணப்பா. நீ என்ஜாய் பண்ணேடா? ஒரு ட்ராப் கூட இவனும் தூங்கலை. உமா நீங்கள் நீங்களும் தூங்கலையா உமா?
இல்லம்மா, தூங்கலம்மா.
யாருமே தூங்காமல் எல்லாம் வரோம்.
இல்லம்மா, நான் நான் உமா.
ஏ பார்த்து அவங்களும் உமா தான்.
அப்படியா?
ஆமாம் சரி, ஓகே பாய்.